அஸ்ஸலாமு அலைக்கும் யா காதிர் முராத் ஹாசில். நம்ம இன்றைக்கி எந்த தர்காவை பார்க்க போகிறோன்னா ஹாஜி நூர்ஷா தர்காவை பார்க்க போகிறோம். நாகூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் ஊர் உள்ள இருக்கிற தர்கா தான் ஹாஜி நூர்ஷா தக்கால். இவங்க பாக்தாத்லேருந்து வந்தவங்க. அஜ்மீர் நாயகம் அனுப்பி தான் இங்கே வந்து அடக்கஸ்தலமாக இருக்காங்க. அஜ்மீர் நாயகத்துக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தவங்க. நாகூரில் போய் நீங்கள் அடங்குங்க, உங்களுக்கு அப்புறம் சாவுலம் நாயகம் வருவாங்க அங்கே அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டவங்க தான் ஹாஜி நூர்ஷா தக்கால். ரொம்ப அற்புதம் நடக்குது அங்கே, சக்தி வாய்ந்ததாக இருக்குது. அங்கே என்ன ஃபேமஸ்னால், அங்கே ஒரு பொருள் காணா போயிடுச்சுன்னு சொன்னால் அதை உண்மையான நியத்தோடு அவங்க கேட்டால் அந்த 2 நாளில் திருப்பி அந்த பொருள் கிடச்சிடும். ரொம்ப அற்புதம் நடக்குது அங்கே. இந்துக்கள்லேருந்து முஸ்லீம்லேருந்து கிறிஸ்தவர்கள் எல்லாமே அங்கே வராங்க, அருள் பெற்று போகிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்குது அங்கே. நினச்ச காரியங்கள்லாம் கை கூடுது. ஒரு பல மக்கள் வந்து சந்திக்கக்கூடிய இடமா இருக்குது. இதெல்லாம் நம்ம அந்த என்ட்ரன்ஸ் உள்ளே போயிட்டோம், உள்ளே போயிட்டுருக்குறோம். தர்கா என்ட்ரன்ஸ்க்கு வந்தாச்சு. இப்போ நம்ம தர்கா உள்ளக்க போக போகிறோம். சும்மா 2 சைடாக நம்ம இப்போ உள்ளக்க போயிட்டுருக்குறோம். 2 சைடாக நிறையா கபர்கள் இருக்குது. ஹஜரத் நிற்கிறாங்க. ஹாஜி நூர்ஷா தக்கால் அப்பாவுக்கு நம்ம சலாம் சொல்லிக்குவோம். சலாம் அலைக்கும். இந்த ஹஜரத் நிற்கிறாங்க வெளியே. ரொம்ப 2 சைடும் அழகாக இருக்குது. நம்ம ஹஜரத்திட்ட இந்த தர்காவை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவோம் வாங்க.
இது கிராமத்து நிறையா இருக்குது.
ம்
இங்கே வந்து உடம்பு சரியில்லைன்னு வர்றவங்களுக்கெல்லாம் என்ன நிவாரணம் கிடைக்கிது.
ம்
எல்லோரும் நிறைய ஜனங்கள் இங்கே நிறையா ஜாரத்துக்கு வர்றாங்க.
ம்
ஏன்னா எல்லா ஜாதி மத ஜனங்களும் வர்றாங்க.
ம்
ஏன்னா இந்த ஹிந்து ஜனங்கள் நிறையா வர்றாங்க இங்கே ஜாரத்துக்கு.
ம் ம் ம்
வந்து அவங்க உடம்பு சரியில்லை, வியாதிகள், பேய் பிசாசு இது எல்லாத்துக்கும் வந்து அப்பாட்ட நேர்ந்துக்கிட்டு நேர்த்திக்கடன் வச்சுட்டு போகிறாங்க.
ம். ம். ம்.
எல்லாமே நிறைவேறுது.
ம்.
என்ன
இங்கே இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே ஒரு பொருள் காணா போனாக்கா உடனே 2 நாளில் கிடச்சிடும்னு ஒரு கராமத்து இருக்குது. அதை பற்றி சொல்லுவாங்க.
அப்பாட கராமத்து வந்து நிறைய இருக்குது.
ம்.
அந்த காலத்தில் அப்பா முத முத வந்தப்போ இங்கே வந்து நிறைய காலரா நோய் இருந்துச்சு.
ம்.
அப்போ அந்த காலரா நோயெல்லாம் அப்பா தான் நீக்கினாங்க.
ம். ம்.
முத முத அப்பா இங்கே வந்தப்போ அதான் முதல் வியாதி எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும் காலரா நோய் இருந்துச்சு.
ம். ம். ம்.
எல்லா நோயும் நீக்கினதுனால அப்பாவை ரொம்ப முகப்பத்து கொண்டு எல்லாரும் இங்கே தங்க வச்சுட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் இங்கேயே இருங்க ஹஜரத்து, எங்களுக்கெல்லாம் வந்து எங்களையெல்லாம் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இங்கே தங்க வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
எஜமானுக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க இங்கே.
ஆ. மாஷா அல்லாஹ்.
சாவுல்மி பாஷாக்கு 200 வருஷத்துக்கு முன்னாடியே இங்கே வந்தவங்க.
ஆ. ம்.
இவங்க வந்து ஹாஜா கரீப நவாஸுடைய சிசிய பிள்ளை.
மாஷா அல்லாஹ். ம். சிசிஎஃப்ல ஓகே.
ஹாஜா கரீப நவாஸ் சொல்லி 200 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி சாவுல்மி பாஷான்னு இங்கே ஒரு ஹஜரத் வருவாங்க, ஏன்னா இங்கே வந்து நீங்கள் போய் அங்கே நாகூரில் போய் இருங்கன்னு சொல்லிட்டு இங்கே சொன்னதுனால இவங்க இங்கே வந்து இஸ்லாத்தை பரப்பிட்டு இங்கே வரும்போது இங்கே வந்து தங்கிட்டாங்க.
ம். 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 ஓகே.
இவங்க சாவுலன் பாஷா வந்து தான் இவங்களுடைய ஹபரை வெளியே கொண்டு வந்தது.
ம். ம்.
சாவுலன் பாஷா சீடர்களோட வரும்போது இங்கே நல்லா பக்தி வாசமனமாக இருக்குது, இந்த இடத்த சுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சுத்தம் பண்ணி பார்க்கும்போது நூசாஜப்பாட ஹபர் இருந்துச்சு.
ம். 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 ம்.
சாவுலன் பாஷா தான் சீடர்களோட வந்து இதை சுத்தம் பண்ணி ஹபரை வெளியே கொண்டு வந்தாங்க.
ஓகே. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அவங்கள கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வெளி தோற்றம் பார்த்திங்கன்னா அவங்க இயற்கை அழகாக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வீடுகள்லாம் நிறைஞ்சிருந்துச்சி. அந்த நைட்டு நேரம் வெளிச்சம் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் யாராச்சும் அந்த தர்காவுக்கு வரணும்னு நினச்சா கீழே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த தர்காவுக்கு வந்து நீங்களும் அருள் பெற்று நிம்மதி அடைஞ்சு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கீழே வந்துச்சு.
அப்படியா?
மேலே மேலே.